அனைவருக்கும் வணக்கம். Saththiyam Vellum Tharunam என்ற தலைப்பில் நாம் இன்று இரண்டாவது பகுதியை அடைந்திருக்கின்றோம். இன்றும் என்னுடன் சகோதரி தர்மிதா அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் சகோதரி.
வணக்கம்.
இன்று நாம் தியானத்தின் படிமுறைகளான இரண்டாவது படிமுறையை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னர் நாம் எமது முதலாவது படிமுறையில் பார்த்த விடயம் என்னவென்றால், தியானத்திற்கு முதலில் நாம் எமது சுயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சுயம் என்பது நான் யார் என்பதை அறிந்து கொள்வது. நான் ஒரு ஆத்மா. இந்த ஆத்மா எவ்வாறு இருக்கும், அதன் வடிவம் என்ன, அதன் குணங்கள் எவ்வாறானவை என்பதை பற்றி விளக்கமாக கடந்த பகுதியில் பார்த்திருந்தோம். அத்துடன் இந்த ஆத்மாவிற்கு உள்ள பகுதிகள் அனைத்தையும் பார்த்தோம். இறுதியாக நாம் விளங்கி கொண்ட விடயம், எமது மனதில் உருவாகும் எண்ணங்கள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றன. அதில் நாம் சாதகமான எண்ணத்தை மட்டுமே சிந்திக்க வேண்டும், எதிர்மறையான வீணான எண்ணங்களை நாம் குறைத்து கொள்ள வேண்டும் என்று பார்த்திருந்தோம். அதை குறைத்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் சாதகமான ஒரு சக்தியை நாட வேண்டும் என சகோதரி அவர்கள் இறுதியாக கூறியிருந்தார். இன்று எமக்கான முதலாவது கேள்வி என்னவென்றால், சகோதரி நீங்கள் கூறுங்கள், நாம் சாதகமான விடயத்தை நாட வேண்டும் என்று கூறினீர்கள். அந்த சாதகமான விடயம் என்ன, அல்லது அந்த சாதகமான நபர் யார், அந்த சாதகமான சக்தி என்ன, அதை பற்றி கூறுங்கள்.
ஆம், நிச்சயமாக நாம் எமது கடந்த கால பதிவுகள், அதாவது நினைவுகள், பதிவுகள், வீணான எதிர்மறையான எண்ணங்கள் அவற்றிலிருந்து இலகுவாக விடுபட வேண்டுமென்றால் நிச்சயமாக சாதகமான ஒரு விடயத்தில் எமது சிந்தனையை ஒன்று குவிக்க வேண்டும். அவ்வாறு அந்த சாதகமான விடயம், அதாவது அந்த சாதகமான நபரோ பொருள் என்று நீங்கள் கேட்டீர்கள், அந்த இடம் நிச்சயமாக ஒரு உத்தரவாதமான ஒன்றாக இருக்க வேண்டும். மாறக்கூடிய ஒன்றாக இருந்தால் அதை பொறுத்து எமது மனநிலையும் மாற்றமடைந்துவிடும். அவ்வாறு இருக்கும் வேளையில் எம்மால் சாதகமான எண்ணத்தை தொடர்ச்சியாக பேண முடியாது. அப்படியென்றால் அனைவருமே இந்த உலகில் அதிமேலானதாக கருதும் ஒரு விடயம் என்றால் கடவுள் மாத்திரம்தான். அவர்தான் எப்போதும் மாறாதவராக உள்ளார். அவரை பற்றித்தான் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நாம் எமது அன்பு, அமைதி, சந்தோஷத்தை நிலைநாட்டுவதற்காக பொதுவாக தேடுவது மனிதர்களையும் ஏனைய சடப்பொருட்கள், அதாவது உடைமைகள், இதிலிருந்து எமக்கு தேவையான அன்பு, அமைதி, சந்தோஷத்தை அடைந்து விடலாம் என்றுதான் நாம் பொதுவாக சிந்தித்து இறுதியில் ஏமாற்றமடைந்து போகின்றோம். உண்மையில் நாம் நாடும் அந்த விடயங்கள் நிலையானதாக இருப்பதில்லை. அதனால்தான் எமது தேடலும், அதாவது எமது தேடலுக்கான விடைகளும் கூட, அந்த அன்பு, அமைதி, சந்தோஷம் என்பவையும் கூட நிரந்தரமில்லாததாக மாறுகின்றது. ஆகவே இறைவன் ஒருவர் மாறாத ஒன்றாக இருப்பதால் நாம் அவர் மீது எமது சிந்தனையை தொடர்ச்சியாக பேணும் போது நிச்சயமாக சாதகமான சிந்தனை என்பது எம்மில் உறுதிப்படுத்தப்படும்.
அந்த சிந்தனையை நாம் ஒன்று குவிக்க வேண்டும் என்று சொன்னால் எமக்கு இறைவனை பற்றி சரியாக தெரிந்திருக்க வேண்டும்.
ம்.
அதற்கு முன்னர் நாம் பார்க்க வேண்டும், பொதுவாக அனைவரும் தியானம், யோகம் இவ்வாறான வார்த்தைகளை கேட்டால் அனைவருக்கும் பெரிதாக விருப்பம் இருக்காது. அதாவது விருப்பம் இருக்காது என்பதை விட அது கடினமான ஒன்று என்று தற்காலத்தில் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது எட்டாத இலக்கு, அது கிடைக்காத பெறுபேறு அவ்வாறு நினைக்கின்றார்கள்.
ம்.
ஏன் காரணம் என்னவென்றால் அதை அவர்கள் கடினமான ஒன்றாக நினைப்பதுதான். ஆனால் நாம் சொல்லிக் கொடுக்கும் இந்த விடயங்களில் உண்மையாகவே தியானம் என்பது மாறாத அந்த சக்தியான இறைவனை தொடர்ச்சியாக நினைவு செய்வது, அதாவது அந்த தொடர்ச்சியான நினைவைத்தான் நாம் தியானம் என்று கூறுகின்றோம். அவ்வாறு நினைவு என்பது இலகுவான ஒரு விடயம்தானே. அவரை பற்றி தெரிந்தால், அவர் இருக்கும் இடத்தை தெரிந்தால், அவரது குணாதிசயங்களை தெரிந்தால் இலகுவாக நினைத்து விடலாம் தானே.
ம்.
அவ்வாறான படிமுறைகளுக்கூடாகத்தான் நாம் இந்த மன ஒருமைப்பாட்டை மேற்கொள்கின்றோம். உண்மையில் நாம் பார்த்தோம் என்றால் சடப்பொருட்களையோ, அதாவது எமது உடைமைகள் மற்றும் உறவினர்கள், அவர்களிடமிருந்து நாம் எமது இலக்கை அடைவதற்கான முயற்சியை மேற்கொள்ளும் போது, அதாவது எமது இலக்கு என்பது அன்பு, அமைதி, சந்தோஷம் இது போன்றவற்றை பெறுவதற்காக நாம் அவர்களிடமிருந்து நாம் இதை பெறுவதற்காக எடுக்கும் முயற்சியானது ஏன் ஒரு கட்டத்தில் அது எமக்கு களைப்பை ஏற்படுத்துகிறது, அந்த பூரணமான விடையை எமக்கு கொடுக்க முடியாததற்கு காரணம் அவை நிரந்தரமாக இல்லாமைதான்.
ம்.
அதாவது உறவினர்கள் கூட அந்த அமைதி, அன்பு, சந்தோஷத்திற்காக அவர்களும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ம்.
அவ்வாறு இருக்கையில் தேடிக்கொண்டிருக்கும் அவர்களிடம் நாமும் எமது தேடலை வெளிப்படுத்துவது சிறந்ததாக இருக்காது. ஏனென்றால் அதற்கான சரியான விடை கிடைக்காது.
ம்.
ஆகவே நாம் அந்த உத்தரவாதமான இறைவனை முதலிலேயே நாடினோமானால் அந்த அசாத்தியமான சூழ்நிலையை கூட சாத்தியமாக்கலாம். உதாரணமாக இந்து சமய ஒரு கதையின்படி, அதாவது திருநாவுக்கரசரின் கதை எமக்கு தெரியும். அவர் சமணர்களால் கல்லோடு கட்டி கடலில் போடப்பட்ட போது அவர் எடுத்த உடனேயே அந்த சூழலையோ அந்த பாதகமான சூழலையோ பற்றி சிந்திக்கவில்லை.
ம்.
அடுத்தது ஏன் இந்த சமணர்கள் என்னை இவ்வாறு செய்கிறார்கள் என்ற விடயத்தை பற்றியும் சிந்திக்கவில்லை. உடனடியாகவே இறைவனை நினைத்தார். உடனடியாக தேவாரத்தை பாடினார். உடனே அந்த கல் தெப்பமாக மிதந்தது. காரணம், அவர் அந்த சந்தர்ப்பத்தை நினைக்கவில்லை, அதற்கு அந்த துன்பத்தை ஏற்படுத்திய நபர்களை சிந்திக்கவில்லை. மாறாக முதலாவதாகவே இறைவனை நினைத்தார். மனமுருகி தேவாரத்தை பாடினார். அவர் பயப்பட்டு கொண்டோ அல்லது மனனம் செய்து கொண்டோ அந்த தேவாரத்தை பாடவில்லை. உடனடியாகவே இறைவனை நினைத்தார். அந்த சூழல் சாதகமானதாக மாறியது. ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? தற்காலத்தில் தேவாரத்தை மனனம் செய்து பாடுகிறோம். ஏதாவது துன்பம் வருகின்ற வேளையில் அந்த துன்பத்தை பற்றியே சிந்திக்கின்றோம். அடுத்தது அந்த துன்பத்திற்கு காரணமான நபர்களை பற்றி சிந்திக்கிறோம். ஆனால் அனைத்திற்கும் மேலான அந்த இறைவனை முதலில் சிந்தித்தால் அந்த அசாத்தியமான சூழலும் சாத்தியமாகும் என்பதை எவரும் சிந்திப்பதில்லை. இதனால் தான் விரக்தி அடைந்து குழப்பத்திற்குள் சிக்கிக்கொள்கின்றார்கள். ஆனால் எடுத்த உடனே இறைவனிடம் அந்த சிந்தனை செலுத்தப்படுமானால் எமது சூழல் சாத்தியமாகும்.
எம்முடைய கேள்விக்கான பதில் இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. சாதகமான அந்த சக்தி, நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சந்தோஷம், என்றுமே மாறாத சந்தோஷம் சாதகமாக எப்பொழுதும் இருக்கும். அந்த இறைவனிடம் மட்டும்தான் பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறியிருந்தார். அத்துடன் நாம் ஏதாவது சூழ்நிலைகள் வரும் பொழுது அவரை நாடுவது மிக குறைவு என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். அதுவும் உண்மையான விடயம்தான். நாம் எமக்கு ஏதாவது சூழ்நிலைகள் வரும் பொழுது அதற்கு காரணமான நபர்களையும் அந்த சூழ்நிலையை பற்றி தான் சிந்திக்கின்றோமே தவிர எமக்கு கடவுள் நம்பிக்கை என்பது எவ்வளவு தூரம் உறுதியாக இருக்கின்றது என்பது கேள்விக்குறியான விடயம்தான். ஆம், இப்பொழுது நாம் இவர் கூறிய பதில்களை வைத்து அடுத்த கேள்வியை வினவலாம். சகோதரி, உங்களுக்கான அடுத்த கேள்வி, நீங்கள் கூறியிருந்தீர்கள் கடவுள்தான் என்றுமே மாறாத ஒரு சக்தி, சாதகமான சக்தி என்று. ஆம், இப்போ கடவுளை பற்றி கடவுள்தான் என்று இனங்கண்டு விட்டோம். ஆனால் அவர் எவ்வாறானவர், அவர் எங்கிருக்கின்றார், அவரின் உண்மையான வடிவம் என்ன, அவரின் குணங்கள் என்ன என்பதையும் குறிப்பிட்டிருந்தீர்கள். அது தெரிய வேண்டும் என்று. அவரை நினைப்பது இலகு என்று கூறியிருந்தீர்கள். ஆனால் நமக்கு அந்த அறிமுகம் கடவுளை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். அவரை பற்றி கூறுங்கள்.
ஆம், நாம் கடந்த பதிவில் பார்த்திருந்தோம் நாம் அனைவரும் ஆத்மாக்கள் என்று. அதாவது இந்த ஆத்மா வேறு, உடல் வேறு. அவ்வாறு இருக்கையில் இந்த உடலுக்கென்று அனைவருக்கும் தந்தை இருக்கிறார். அதாவது அந்த மனித வடிவத்திலேயே அந்த தந்தையும் இருப்பார் ஒவ்வொருவருக்கும். அதே போல் நாம் அனைவரும் ஆத்மாக்கள் தானே. அந்த ஆத்மாவின் வடிவம் நமக்கு தெரியும். அவ்வாறு இருந்தால் அந்த ஆத்மாவின் வடிவத்திலேயே தானே ஆத்மாவிற்கும் தந்தை இருப்பார். உதாரணத்திற்கு சொல்ல போனால் ஒரு முயல் குட்டி இருக்கின்றதென்றால் அந்த முயல் குட்டியின் தந்தை எந்த வடிவத்தில் இருப்பார்?
ஒரு முயலாகத்தான் இருப்பார்.
முயலாகத்தான் இருக்கும். விதிவிலக்காக கூட ஒரு முயலின் தந்தையாக ஆடு இருக்காது. நாம் அனைவரும் ஆத்மாக்கள் என்று பார்த்தோம். ஆகவே ஆத்மாக்கள் அனைவருக்கும் அந்த ஆத்மாவின் வடிவத்திலே தான் தந்தையும் இருப்பார். சின்னஞ்சிறிய நட்சத்திரம் போன்ற வடிவமே ஆத்மா என்று பார்த்தோம். ஆகவே எமது தந்தையான இறைவனும் அதே வடிவத்தில் தான் இருக்கின்றார். அதாவது ஜோதி புள்ளி வடிவமாக கடவுள் இருக்கின்றார். அவரை அனைத்து மதங்களிலும் வெவ்வேறு பெயர்கள் கொண்டு அழைத்தாலும் அனைவருக்கும் தந்தை ஒருவரே. அதாவது கடவுள் என்பவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஒருவராகத்தான் இருப்பார். உதாரணத்திற்கு இந்த உலகில் சூரியன் உள்ளது. அதாவது சூரியன் இருக்கின்றது. நாம் எந்த நாட்டிலிருந்து பார்த்தாலும் அதே சூரியன் தான். அமெரிக்காவில் இருந்து பார்த்தால் ஒரு சூரியன், இலங்கையிலிருந்து பார்த்தால் இன்னொரு சூரியன் என்று இல்லை. ஆனால் அந்த சூரியனின் ஒளிக்கதிர்கள் எல்லா நாட்டிலும் படுகின்றது. அதன் ஒளிக்கதிர்கள் எல்லா இடங்களிலும் படுவதால் சூரியன் எல்லா இடங்களிலும் இருக்கின்றது என்று சொல்ல முடியாது. ஆனால் நாம் இறைவனை எல்லா இடங்களிலும் இருக்கின்றார் என்று பொதுவாக சொல்வார்கள். அதாவது இறைவனின் சக்தி மற்றும் அவரது அருளை நாம் உலகில் எந்த இடத்தில் இருந்தாலும் அனுபவம் செய்யலாம் என்பதைத்தான் இறைவனையே எல்லா இடத்திலும் இருக்கின்றார் என்று சொல்லிவிட்டோம். காரணம், அவரது அருளை நாம் எல்லா இடங்களிலும் அனுபவம் செய்யலாம் என்பது. அதாவது அது உணர்வே தவிர உண்மை அல்ல. அனைத்து மதங்களில் உள்ள மக்களும் இறைவனை வெவ்வேறு பெயர்களால் அழைத்தாலும் நாம் அனைவரும் ஆத்மாக்கள் என்று பார்த்தோம். ஆத்மாக்களுக்கு உருவத்தில் வேறுபாடோ அல்லது வேறு ஜாதிகளோ அது எதுவுமே இல்லை. அனைத்தும் இந்த உடலை பற்றி தானே சொல்லப்படுகின்றது. ஆனால் ஆத்மா அனைத்தும் ஒன்று என்பதால் ஆத்மாக்களின் தந்தையான இறைவனும் அனைவருக்கும் ஒருவராகத்தான் இருக்கின்றார். பொதுவாக கடவுளை வெவ்வேறு பெயர்களால் ஒவ்வொரு மதத்தினரும் அழைத்தாலும், உதாரணமாக அல்லா, யெகோவா என்று அவ்வாறு பல பெயர்கள் கொண்டு அழைத்தாலும் இந்துக்கள் பொதுவாக சொல்லும் பெயர் சிவன் என்று. ஆகவே இறைவன் என்பவர் அனைவருக்கும் ஒருவர்தான். அத்துடன் அவரது வடிவம் பார்த்தோம். அடுத்ததாக இந்த வடிவத்தை அனைத்து மதத்தினரும் ஏற்றுக்கொள்கின்றார்களா என்று பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு கதையை எடுத்து பார்த்தோம் என்றால் ராமேஸ்வரம் பற்றி அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அதாவது அந்த ராமேஸ்வரத்தில் தான் ராமர் சிவலிங்கத்தை அமைத்து பூஜை செய்தார். அதாவது அந்த பாக்கு நீரினையை இலகுவாக கடக்க வேண்டும் என்பதற்காக. அதாவது நாம் பொதுவாக ராமரையும் கடவுள் என்று அழைக்கின்றோம். ஆனால் தன்னையும் விட மேலான சக்தி கடவுள் சிவன் என்பதை அவரும் உணர்ந்திருக்கின்றார். அதனால்தான் அந்த சூழலை சாத்தியமாக்குவதற்காக லிங்கத்தை அமைத்து வழிபடுகிறார். காரணம், ஜோதிப்புள்ளி வடிவமான இறைவனை பாலாபிஷேகமோ தேனாபிஷேகமோ செய்து வழிபட முடியாது என்பதற்காகத்தான் அதற்கு நிகரான ஒரு உருவத்தை, அதாவது சிவலிங்கத்தை அமைத்திருக்கிறார்கள் இந்து சமய முறைப்படி. அடுத்ததாக அமர்நாத்திலும் கூட பனி ஒழுகி ஒரு லிங்க வடிவமாகத்தான் தொடர்ச்சியாக காட்சி அளித்து கொண்டிருக்கிறது. அங்கேயும் கூட தாக்கு பிடிக்கக்கூடிய முனிவர்கள், யோகிகள் அவ்வாறு செல்வார்கள். அவையும் கூட அந்த ஜோதி புள்ளி வடிவமான இறைவனைத்தான் பிரதிபலிக்கின்றது. அடுத்ததாக நேபாளத்தில் உள்ள பசுபதிநாதர் ஆலயம், அவையும் கூட அந்த இறைவன் ஜோதி புள்ளி வடிவமானவர் என்பதை உணர்த்துகின்றது. மேலும் பக்தி மார்க்க உருவாக்கத்தில் ஆரம்பத்தில் அமைக்கப்பட்ட ஆலயம்தான் சௌராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள சோமநாதர் ஆலயம், அந்த ஆலயம் கூட வைர வைடூரியங்களால் அமைக்கப்பட்டாலும் அது ஒரு லிங்க வடிவத்தில் தான் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த ஆலயமே வைர வைடூரியங்களால் அமைக்கப்பட்ட போதும் ஒரு மனித வடிவத்தில் அவர்கள் அமைக்கவில்லை. அதாவது ஜோதி புள்ளி வடிவமான இறைவனைத்தான் அவ்வாறு காட்டியுள்ளார்கள். ஆகவே இந்துக்களின் முறைப்படி கடவுளை ஜோதி புள்ளி வடிவமான இறைவனை அவர்கள் லிங்கம் அமைத்து வழிபடுகிறார்கள். அதே போன்று ஏனைய மதங்களை எடுத்துக்கொண்டால், உதாரணமாக இஸ்லாம் மதத்தினரை பார்த்தீர்கள் என்றால் மெக்காவிற்கு செல்வார்கள். அங்கேயும் அந்த ஜோதி புள்ளி வடிவமான அந்த இறைவனுக்கு நிகரான ஒரு வடிவமான கல்லைத்தான் அவர்கள் முத்தமிட செல்கின்றார்கள். அதுவும் கூட அந்த இறைவனது வடிவத்தை பிரதிபலிக்கின்றது. அடுத்தது ஜப்பானில் உள்ள அந்த தியானம் செய்யும் முறையும் இந்த சிவலிங்கத்தை ஒத்த வடிவான ஒரு கல் வடிவிலான அந்த முறையையும் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அதே போன்று கிறிஸ்தவ மதத்தினரை பார்த்தோம் என்றால் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், இறைவன் என்பவர் ஒளிமயமானவர் என்று அவரும் கூறுகின்றார். அத்துடன் சீக்கிய மதத்தவர்களின் மதகுருவான குருநானக்கும் கடவுள் ஒருவரே, அவர் அசரீரியானவர் என்று சொல்கின்றார். அதாவது இதிலிருந்து எமக்கு என்ன விளங்குகின்றது என்றால், அனைத்து மதங்களும் இறைவனுக்கு சரீர வடிவம் ஒன்று இல்லை, ஆனால் அந்த ஜோதி புள்ளி வடிவமானவர் தான் இறைவன் என்பதை அனைத்து மதங்களும் உணர்த்துகின்றது. ஆகவே இது எதற்கு நமக்கு அவசியம் என்றால், சரியான முறையில் இறைவனை நினைத்து எண்ணங்களை சாதகமாக்க வேண்டுமென்றால் இந்த இறைவனின் வடிவத்தை நாம் தெரிந்து கொண்டிருப்பது மிகவும் அவசியமான விடயம். அடுத்ததாக நாம் அவரது குணங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இறைவன் என்று சொல்லும்போது பிறப்பு இறப்பிற்கு அப்பாற்பட்டவர். அதாவது நாம் தான் இந்த உலகில் பிறந்து இறக்கின்றோம். இறைவனுக்கும் எமக்கும் இடையில் இருக்கும் இரண்டு மிக முக்கியமான வித்தியாசங்களில் ஒன்றுதான் இந்த பிறப்பு இறப்பிற்கு அப்பாற்பட்டவர் இறைவன் என்பது. நாம் தான் இந்த உலகில் பிறந்திருக்கின்றோம். ஆனால் பரமாத்மாவாகிய கடவுள் அவ்வாறு பிறந்து இறப்பதில்லை. அடுத்தது எமது குணங்கள் தான் கூடி குறைகின்றது, அதாவது அளவில் மாறுபடுகின்றது எமது தெய்வீக குணங்கள், எம்மிடமுள்ள நல்ல குணங்கள். ஆனால் இறைவனின் குணங்கள் கூடி குறைவதில்லை, எப்போதும் மாறாத சக்தியாக உள்ளது. அதனால்தான் பொதுவாக இந்து சமயத்தில் சதாசிவன் என்று இறைவனை குறிப்பிடுவார்கள். அமரத்துவமானவர், குணங்களின் கடல், அன்பு கடல், அமைதி கடல் என்றெல்லாம் இறைவனை அழைப்போம். காரணம், கடல் என்பது எப்போதும் அதிலிருந்து எடுக்க எடுக்க குறையாத ஒன்று. அதே போல்தான் இறைவனும் அவரது குணங்களும் அவரிடமிருந்து நாம் எவ்வளவு எடுத்துக்கொண்டாலும் அதில் ஒருபோதும் மாற்றம் ஏற்படுவதில்லை. அதனால் தான் கடவுள் அந்த கடலுக்கு நிகராகவும் சொல்லப்படுகின்றார். முக்தி அளிப்பவர், அனைத்து ஆத்மாக்களுக்கும் எல்லா உறவுமாக இருப்பவர். இவ்வாறு பல குணங்களை இறைவனுக்கு நாம் சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம் என்றால் இறைவனின் வடிவத்தை தெரிந்து கொண்டோம், அவரது குணங்களை அறிந்து கொண்டோம். அத்துடன் அவரது இடத்தை பற்றி நிச்சயமாக அறிய வேண்டும். பொதுவாக இவ்வுலகில் உள்ள பெரும்பான்மையினர் கூறுவார்கள், இறைவன் அனைத்து இடங்களிலும் உள்ளார் என்று கூறுவார்கள், எமக்குள்ளும் இறைவன் இருக்கிறார் என்று கூறுவார்கள். அதற்கு காரணம், அதாவது உதாரணத்திற்கு உலகில் ஒரு சூரியன் தான் உள்ளது, அனைவருக்குமே தெரியும். ஆனால் இலங்கையிலிருந்து பார்த்தாலும் ஒரு சூரியன், இந்தியாவிலிருந்து பார்த்தாலும் அது தெரியும். காரணம், அதன் ஒளிக்கதிர் எல்லா இடங்களிலும் ஆதிக்கம் செலுத்துவதால் அந்த சூரியனை நாம் எல்லா இடங்களிலிருந்தும் பார்க்க முடியும். அதற்காக அந்த ஒளிக்கதிர்கள் எல்லா இடங்களிலும் படுவதற்காக நாம் அந்த சூரியன் எல்லா இடத்திலும் இருக்கின்றது என்று சொல்வதில்லை தானே. அதே போன்றுதான் இறைவனும் ஒரே இடத்தில் தான் இருக்கின்றார். ஆனால் அவரது சக்தியை, அவரது அருளை நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் அனுபவம் செய்ய முடியும் என்பதற்காக நாம் இறைவன் எல்லா இடங்களிலும் இருக்கின்றார் என்று அழைத்து வந்துவிட்டோம். ஆனால் உண்மையில் இறைவன் என்பவர், அதாவது பொதுவாக கடவுள் சிவன் என்று சொன்னால், கடவுள் சிவன் என்னும் பெயரின் அந்த பொருள் அனைவருக்கும் நன்மை பயப்பவர். ஆனால் அவர் எல்லா இடங்களிலும் இருந்தால் இந்த உலகில் அநீதி இடம்பெறுமா?
இல்லை.
கொலை இடம்பெறுமா? இல்லைதானே. அப்ப அவ்வாறான பல தீய விடயங்கள், மக்களுக்கு துன்பம் தரக்கூடிய விடயங்கள் இடம்பெறாது கடவுள் எல்லா இடங்களிலும் இருந்தார். ஆகவே கடவுள் என்பவர் ஒரே இடத்தில் தான் இருக்கின்றார். இன்னும் உதாரணமாக சொல்ல போனால், சில வயதான தாய்மார்கள் மிகவும் துன்பத்தில் இருக்கும்போது ஆலயங்களுக்கு சென்றால் கூட முதலில் மேலே பார்த்து வழிபட ஆரம்பிப்பார்கள். கடவுளே, என்னையும் உன்னோடு உன்னது இடத்திற்கு எடுத்து விடு என்று மேலே பார்ப்பார்கள். எம்மை அறியாமலே ஆலயத்திற்கு சென்றால் கூட மேலே தான் பார்ப்பார்கள். காரணம், அவர்களுக்கு தெரிந்திருக்கும், நாம் இந்த உலக நாடக மேடையில் பாகத்தை நடிக்க வந்திருந்தாலும் நாமும் அங்கே செல்ல வேண்டும் என்று. அதாவது அனைவரும் அந்த மேலே என்பதை சற்று உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் இந்த உலகில், அதாவது இந்த பூ உலகில் நாம் வாழ்கின்றோம். அதாவது நாடக மேடை என்று சொல்லப்படும் இந்த உலகத்தை, இந்த பௌதீக உலகத்தை நாடக மேடை என்று சொல்லுவோம் பொதுவாக. நாம் ஆத்மாக்கள் அனைவரும் இந்த உலகில் பிறந்து இறப்பதால் அந்த பாகத்தை நடிப்பதற்காக இந்த உலகில் உள்ளோம். ஆனால் எமது பாகம் முடிந்தவுடன் நாம் செல்ல வேண்டிய இடம் மேலே தான். அதாவது இந்த பூ உலகத்தையும் கடந்து சந்திர சூரிய மண்டலங்களை கடந்து சூட்சும லோகம் எனப்படும் ஒரு உலகம் உள்ளது. அது இறுதி பதிவில் பார்க்கலாம். அதையும் தாண்டி மிக தொலைவில் தான் இறைவன் வாழும் இடம், அதாவது இறைவனின் இருப்பிடமான இந்த செம்பொன் நிறமான ஒளி உலகம் உள்ளது. அங்கேதான் எமது இருப்பிடமும் அதுதான். அங்கேதான் இறைவன் உண்மையில் இருக்கிறார். இவ்வுலகில் எப்போது அநீதி அதர்மம் அதிகரிக்கின்றதோ அப்போதுதான் அவரது அவதாரம் இவ்வுலகில் இடம்பெறும். ஆகவே இறைவனின் உண்மையான இருப்பிடம் மிக தொலைவில் உள்ள அந்த செம்பொன் நிறமான ஒளி உலகம். அதைத்தான் பரந்தாமம் என்பார்கள், பரலோகம் என்பார்கள். பல்வேறு மதங்கள் பல்வேறுபட்ட பெயர்கள் கொண்டு அழைப்பார்கள். பிரம்மாண்டம் இவ்வாறெல்லாம் அழைக்கப்படுவது அந்த ஒரே இடத்தை தான்.
ஆகவே நாம் அவரது வடிவத்தை அறிந்து கொண்டோம், கடவுளின் குணங்களை அறிந்து கொண்டோம், அவரது இருப்பிடத்தையும் அறிந்து கொண்டோம்.
இப்பொழுது நாம் கேட்டிருந்த கேள்வியானது, சாதகமான சக்தியான இறைவன் எப்படிப்பட்டவர், அவரின் வடிவம் என்ன, அவரின் குணங்கள் என்ன, அவர் எங்கிருக்கின்றார் என்று சகோதரியிடம் வினவியிருந்தோம். அவர் நமக்கு பல புதிய விடயங்களை கூறியிருந்தார். இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் மிக தெளிவாக புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். அதாவது கடவுள் ஜோதி வடிவமானவர், அவரின் குணங்கள் தெய்வீக குணங்களின் கடலானவர். அவரிடமிருந்து எவ்வளவையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் நாம் இதில் அறிந்து கொண்ட முக்கியமான விடயம் என்னவென்றால், கடவுள் ஒருவர்தான். அவர் அனைத்து இடங்களிலும் இருப்பவர் அல்ல, அவருக்கென்று ஒரு இடம் இருக்கின்றது. உதாரணத்திற்கு சகோதரி அவர்கள் சூரியனை குறிப்பிட்டிருந்தார். அதாவது சூரியன் ஒன்றுதான், அதன் கதிர்கள்தான், அதன் ஒளிதான் அனைத்து இடங்களுக்கும் பரவி இருக்கின்றது. அதற்காக ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சூரியன் இருக்கின்றது என்று நாம் கூற மாட்டோம். அதே போன்றுதான் இறைவனுக்கும் ஒரு சொந்த இடம் உள்ளது. அதுதான் பரந்தாமம். இந்த உலகத்தையும் தாண்டி சூட்சும உலகம் என்ற உலகத்தையும் கடந்து ஒரு தொலைவில் உள்ள ஒரு இடம் என்று குறிப்பிட்டிருந்தார். இப்பொழுது நாம் இதை அறிந்து கொண்டோம். அடுத்த கேள்வி நாம் வினவப்போவது என்னவென்றால், சகோதரி நீங்கள் கூறுங்கள், எம்முடைய இந்த இன்றைய நாளின் இரண்டாவது படிமுறை நோக்கமே சாதகமான சக்தியை எவ்வாறு நினைப்பது என்பதுதான். ஆகவே நாம் இப்பொழுது சாதகமான சக்தியின் முக்கியத்துவத்தை அறிந்தோம், அந்த சக்தியை பற்றி அனைத்தையும் அறிந்தோம். இப்பொழுது கூறுங்கள், ஆத்மாக்களாகிய நாம் எவ்வாறு அந்த சாதகமான சக்தியை நினைப்பது? இந்த நினைவு இலகு ராஜயோகம் என்று கூறப்பட்டிருக்கும், உங்கள் அனைவருக்கும் தெரியும். வெளியில் பல வகையான தியான முறைகளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது கர்த்த யோகம், மூச்சு பயிற்சிகள், பல ஆசன பயிற்சிகள். நம்முடையது இலகு ராஜயோகம் என்று கூறப்படுகின்றது. இப்பொழுது நீங்கள் எவ்வாறு இந்த இலகு ராஜயோகம், இலகுவாக இறைவனை எவ்வாறு நினைப்பது என்பதை குறிப்பிடுங்கள்.
அதாவது உதாரணத்திற்கு நாம் பார்த்தோம் என்றால், ஒரு பொருளையோ அல்லது ஒரு இடத்தையோ சாதாரணமாக நீங்கள் நினையுங்கள் என்று சொன்னால் உங்களால் இலகுவாக அது இருக்காது. காரணம், அது இருக்கும் இடம், அதன் வடிவம், அதன் குணாதிசயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியாததால் அதை நினைப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். ஆனால் அதன் இடம், அதன் குணாதிசயங்கள், அதன் வடிவம் என்பவற்றை நீங்கள் அறிந்து கொண்ட பின் அதை நினைப்பது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். உதாரணத்திற்கு நான் சொல்வதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அதாவது உங்கள் வீட்டில் இப்போது இருக்கின்றீர்கள், நேரம் சரியாக அதிகாலை 4 மணி என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மெதுவாக அங்கிருந்து உங்கள் வீட்டிலிருந்து வெளியேறி, அதாவது வீதியால் நடந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். அந்த இடம் மிகவும் அழகான வயல் பிரதேசமாக காட்சியளிக்கின்றது. அதையும் தாண்டி நீங்கள் நடந்து செல்லும் போது ஒரு அழகான கடற்கரை, அதாவது உங்களுக்கு தெரிந்த ஒரு கடற்கரை, அருகில் உள்ள கடற்கரைக்கு நீங்கள் செல்கின்றீர்கள். அங்கே சில மீனவர்கள் அந்த தொழிலுக்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். நீர்ப்பரப்பு மிகவும் தெளிவாக தெரிகின்றது. சில பறவைகளின் ஒலியை உங்களால் உணர முடிகின்றது. அத்துடன் இதமான தென்றலும் வீசுகின்றது என்று நீங்கள் அந்த இடத்தில் நின்று அந்த காட்சிகளை ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லும்போது உங்களது சிந்தனை எங்கே சென்றது
இப்பொழுது நான் அந்த கடற்கரையில் இருப்பது போல் தோன்றுகின்றது.
தோன்றுகின்றது. அதே நேரம் நான் உங்களுக்கு அதிகாலை 4 மணியை பற்றி சொல்லும்போது நீங்கள் மதிய வேளையை நினைத்திருந்தால் அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைத்திருக்குமா?
இல்லை.
இல்லை. வாகன ஓசைகள் அவ்வாறான ஒரு சத்தமான சூழலாக அதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். ஆனால் சரியாக அந்த நேரம் அந்த அந்த வீதி, நீங்கள் தனிமையில் ஏகாந்தத்தில் செல்கின்றீர்கள், அந்த குளிரான தென்றல் இவ்வாறு சொல்லும்போது உங்களால் உணரக்கூடியதாக இருந்தது.
ம்.
அதே போல்தான் இப்போ இறைவனை நினைப்பது என்பது நாம் ஜோதி புள்ளி வடிவமான அந்த இறைவனை, நானும் ஓர் ஜோதி, அதாவது நானும் ஓர் ஆத்மாவாக இருக்கின்றேன், இந்த ஜோதி புள்ளி வடிவமான இறைவனை அந்த செம்ப நிறமான ஒளி உலகத்தில் எனது எண்ணத்தின் மூலம் தொடர்பு கொள்வதுதான் உண்மையாக தியானம் என்பது.
ம்.
அந்த எண்ணத்தின் மூலம் நான் அந்த ஜோதி புள்ளி வடிவான இறைவனுடன் தொடர்பை ஏற்படுத்தினாலும் அந்த தொடர்பை நீண்ட நேரத்திற்கு பேண வேண்டுமென்றால் எனது அந்த எண்ணத்தை ஒரு நல்ல உணர்வாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்ல உணர்வாக மாற்றிக்கொள்வதென்று சொன்னால் அவரது உண்மையான அந்த தெய்வீக குணங்களை என்னுள் அனுபவம் செய்ய வேண்டும். நாம் பார்த்தோம் தானே, கடவுள் என்பவர் அன்பு கடல், அமைதி கடல், சந்தோஷ கடல், பேரானந்தத்தின் கடல், அவ்வாறு பார்த்தோம். அப்போது நாம் அந்த இறைவனை நினைவு செய்யும் போது அவர் அன்பு கடல் என்று நாம் அவரை உள்ளார்த்தமாக நினைக்கின்றோம் என்று சொன்னால் அந்த அன்பின் அனுபவத்தை நீண்ட நேரத்திற்கு எம்மால் உணர முடியும். அந்த நீண்ட நேரம் இறைவனை அந்த சாதகமான எண்ணத்தை உருவாக்குவது எனக்கு இலகுவாக இருக்கும். அதாவது நினைவுதான் தியானம். இந்த சாதகமான ஒரு சக்தியை எனது எண்ணத்தின் மூலம் தொடர்பு கொள்வது, கடவுளை எண்ணத்தின் மூலம் தொடர்பு கொள்வது, அந்த நினைவு தான் தியானம்.
ம்.
ஆனால் அதை எனது தொடர்ச்சியான நினைவாக, ஒரு நீண்ட நேர நினைவாக மாற்றுவதனால் அதை என்னுள் ஒரு உணர்வாகவே மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த தெய்வீக குணங்களை என்னுள் அனுபவம் செய்ய வேண்டும். அதுதான் இலகு தியானம் என்று சொல்லப்படுகின்றது.
ஆம். இப்பொழுது நாம் எவ்வாறு தியானம் செய்வது, அதாவது ஆத்மாவாகிய நாம் எமது எண்ணங்களை, மனதில் உருவாகும் எண்ணங்களை எவ்வாறு ஒரே ஒரு சாதகமான சக்தியில் ஒன்று குவிப்பது, அந்த வழிமுறை என்ன என்பதை மிக விளக்கமாக அறிந்திருந்தோம். இந்த பகுதியில் நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள், தியானம், அதாவது தியானம் எவ்வாறு செய்வது என்ற விளக்கம் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும். இப்பொழுது நாம் சுயத்தை பற்றியும் உணர்ந்து விட்டோம், கடவுளை பற்றியும் உணர்ந்து விட்டோம். அடுத்த பகுதி மிகவும் சுவாரஸ்யமான பகுதியாக அமையும். உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக அனுபவங்களை மும்மொழிகளிலும் பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனல்களுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.